இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான seweet recipe ஒன்று பார்க்கலாங்க. முட்டை யூஸ் பண்ணி பூந்தி எப்படி செய்வது என்ன பார்க்கலாங்க. ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். முந்நூறு எம்எல் பால் காய்ச்சி ஆற வச்சுருக்குறேங்க. ஐந்து டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். முந்திரியும் திராட்சையும் நெய்யில் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காய் ரெண்டு பீஸ், பட்டை ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச முட்டையில் சர்க்கரையை சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி அஞ்சு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்தளவு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம எடுத்து வச்ச பாலை சேர்த்துடலாங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம் நான் இதில் மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் ஃபுட் கலர் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் சரிங்க. நம்ம எடுத்து வச்ச ரெண்டு ஏலக்காவும் பட்டையும் இதில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி பட்டை பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் லவங்கம் வேணால் கூட சேர்த்துக்கலாம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனோன்னு நம்ம எடுத்து வச்ச முட்டை கலவை இதில் ஊற்றிடலாங்க. அடுப்பு வந்து மீடியத்திலே வச்சு கலருங்க. கொஞ்சம் நேரம் மீடியத்தில் வைங்க, கொஞ்சம் நேரம் ஐயில் வைங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு முட்டை வந்து திரண்டு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கைவிடாமல். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடுங்க. நீங்கள் பால் மட்டும் நல்லா திக்கான பாலாக வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி சுருண்டு வரும் நல்லா. உங்களுக்கு வந்து கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வேணால் ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இல்லை பூந்தி கொஞ்சம் பெரிய சைஸாக வேணால் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணால் போதும். பாருங்கள், சின்ன சின்ன கட்டியாக வரும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க கைவிடாமல். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருக்குது. இந்த பால் ஊற்றின பால் நல்லா சுண்டி வரணுங்க. அந்த அளவு நல்லா வேக வைக்கணும் இதை.
பாருங்கள், நல்லா கட்டி நல்லா ஃபார்ம் ஆகி நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் போதுங்க. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த தண்ணி பூரா நல்லா சுண்டி வரணும். இப்போ நான் இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்குறேங்க கொஞ்சம். நீங்கள் வந்து ஏலப்பொடி வேணால் கூட சேர்த்திக்கலாம் இதில் கொஞ்சமாக. முட்டையுடைய ஸ்மெல் இல்லாமல் இருக்க தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக கட்டியாக இருக்குது. உங்களுக்கு சின்ன சைஸாக வேணால் கொஞ்சம் கரண்டியாலே அப்படியே மேஷ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிட்டு வருது. தண்ணி இல்லைங்க, பால் தான். அந்த பாலில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வரும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நட்ஸ் வேணால் கூட போட்டுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பூந்திக்கு வந்து முந்திரியும் திராட்சையும் தான் போடுவாங்க. அதனால் நான் முந்திரியும் திராட்சையும் எனக்கு சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்தளவு நல்லா ட்ரை ஆனோன்னு அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ சுவையான முட்டை பூந்தி ரெடி ஆகிடுச்சுங்க. எல்லோரும் கடலை மாவை யூஸ் பண்ணி பூந்தி செய்வாங்க. நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக முட்டை யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபியை வந்து ரொம்ப ஹெல்த்தான ரெசிபியாக இருக்கும்.
உங்கள் வீட்டுக்கு யாருனா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாரி ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. பார்க்குறதுக்கு கடல மாவில் செஞ்ச பூந்தி மாரியே தெரியும். ஆனால் அவங்க சாப்பிட்டு பார்த்தா தான் இது வந்து முட்டையில் செஞ்ச பூந்தின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.